எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருப்பாதம் போற்றி செய்து இன்றைய நாளில் வந்து ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரங்கள் நிகழ்ச்சி வழங்கப் போகிறேன். ஒரு உலகத்தில் வந்து ஒரு ஜோதிடத்துக்கு என்று ஒரு மிகப்பெரிய டிவி ராஜநிலை டிவி. இந்த டிவி வந்து அமைத்து கொடுத்த உயர்திரு ராஜநிலை ராஜ ராஜா அவர்களுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஏன்னா ஒரு ஜோதிடத்துக்கு என்று இது வரைக்கும் எதுவும் கிடையாது. அப்போ ஜோதிடம் கூறும் ஜோதிடம் நிறைய இருந்தாலும் கூட இந்த ஜோதிடங்களை பரவணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அவர் ஆரம்பித்து வச்ச ஒரு அற்புதமான ஒரு டி டிவி சேனல் வந்து ரொம்ப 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 அனைவருக்குமே ஜோதிட உலகத்துக்கு வந்து ரொம்ப பயன்பட இருக்கும், எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவரும் அவர் குடும்பத்தினர் வந்து பல்லாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஜோதிடத்துல நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவாக அடிப்படை விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்குவோம். அடிப்படை அடிப்படை விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்வில் ஒட்ட மாதிரி சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தான் நம்மளுக்கு எடுபடும். பொதுவாக வாழ்வில் வந்து நமக்கு எல்லாமே தடைகள் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தடைகள் நம்ம எது செஞ்சாலும் சரி ஒரு நடக்க நடக்கும் அப்படிங்கிற ஃபைனல் ஸ்டேஜுக்கு வர தோத்து போயிருது. ஏதோ ஒரு வகையில் லாக் ஆயிருது, நின்றுக்குது. அல்லது ஃபுல் ஸ்விங்காக ஓடிட்டு இருக்கோம், ஓடுற வேகத்தில் அப்படியே நின்று போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நம்ம பார்க்குறோம். ஏன்னா எல்லா ஜாதகத்திலையும் பார்க்கும்போது அதே மாதிரி நிலை இருக்குது. மக்கள் வரக்கூடியவங்க வந்து எல்லாருமே அதே மாதிரி தான் சூழ்நிலை. அதே எல்லாத்துக்குமே பொதுவாக ஹியூமன் ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு மேலே ஜோதிடம் சொல்றவங்க மேலே எல்லாம் அனைவருமே வந்து அது மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்குற மாதிரி தான் பாதிப்பு இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு ஏன் தடை வருது, எனத்தினால தடை வருது அப்படிங்கிற விஷயம். தடைகள் அப்படிங்கிறது நிறைய தடைகள் சொல்றாங்க. பிரசன்ன மார்க்கத்தில் எடுத்துட்டு திஷ்டி தோஷங்கள் இருந்து நிறைய தடைகள் எடுக்க சொல் சொல்றாங்க. ஆனா நம்மளை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜோதிடத்தை வந்து ஜாதக அடிப்படையில் வச்சு பரி பரிகாரங்கள் சொல்லும் போதுதான் பலன் நடக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு எத்தனையோ இருந்தாலும் பரிகாரங்கள் என்னன்னா மழை பெய்யும் போது கொடை பிடிச்சிட்டு போற மாதிரி தான் பரிகாரங்கள் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து நடைமுறையில வந்து முழுசா வெற்றி கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் நம்மளுக்கு பண்ணா தான் நம்மளுக்கு ஒரு ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். தடைகள் அப்படிங்கிற விஷயம்.
ரெண்டாவது விஷயம், இந்த பரிகாரம் செய்யும்போது நூற்றுக்கு நூறு நம்பிக்கை நம்மளுக்கு வேணும். நம்பிக்கை இல்லாமல் அந்த பரிகாரம் செஞ்சு எந்த பரிகாரமும் பலிக்காது. இப்போ ஒரு தெரிஞ்சவங்க என்ன பண்றாங்க, இங்க ஜோசியர்கிட்ட போறாங்க, அப்புறம் இன்னொரு ஜோசியர்கிட்ட போறாங்க, இன்னொரு ஜோசியர்கிட்ட போறாங்க. போகும்போது என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. அப்ப ஜோதிடம் என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா வாக்கு அடிப்படையில் வர்றது. ரெண்டாவது ததாஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம நமக்கு பின்னால் நடக்கக்கூடிய பறவையானது சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்ப சொல்ல சொல்ல ஒரு ஜோதிடர் வந்து நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு சொல்லும்போது அவங்கள அறியாம அந்த இறைவனோட வாக்கு வந்து அவங்க வாக்குல வரும். அப்ப அந்த வாக்கு வரும்போது ரெடி ஆயிடுது. அவங்க என்ன பண்ணாங்க, இன்னொரு இடத்துல போய் பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது கஸ்டமர்னு சொல்லும்போது என்ன ஆகுனா ஏற்கனவே சொன்ன பலனானது ஓடி போயிடும். இது ஏன்னா வந்து ஒவ்வொரு ஜோதிடர்களும் வந்து தனக்கு உபாசன தெய்வங்களை வச்சிருப்பாங்க, வழிபடு தெய்வங்களை வச்சிருப்பாங்க, குலதெய்வ அனுகிரகம் இருக்கும் போது குலதெய்வம் ரொம்ப நுணுக்கமான விஷயம் அது. அப்ப குலதெய்வம் கட்டாயம் வந்து நம்ம எல்லாருமே வழிபடணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஜோதிடர்கள் மட்டுமல்ல, ஜோதிடத்தாடி உழவர் எல்லாமே. ஏன்னா பிரச்சனை நீங்க நடைமுறையில் பார்க்கும்போது நம்ம நிறைய பார்க்குறோம். எனக்கு ஏற்கனவே இந்த நாற்பது வருஷத்துல பார்க்குறேன், நிறைய பார்க்குற பிரச்சனை என்னம்னா குடும்பத்துல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, வேலையாட்கள் பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அதான் இதெல்லாமே இப்ப சமீபத்தில் இந்த ரெண்டாயிரத்தி ஆண்டு பிறகு அதிகமாயிடுது நிறைய பிரச்சனைகள். அதே மாதிரி என்ன காரணங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதை விட அப்பவும் அதே ஒன்பது கிரகங்கள் தான் இருந்தது, அதே பன்னெண்டு ராசி கட்டங்கள் தான் இருந்தது, அதே இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருந்தது. ஆனா என்னன்னா நடைமுறை மக்களுடைய ஒரு எண்ணங்கள் செயல்பாடுகள் பூரா மாறிப்போச்சு. எதை தின்னா பித்தந்தூர் ஏதோ ஒரு வகையில ஜெயிக்கிறதுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் இப்ப வருமானம் அப்படிங்கிறதுக்காக உலகளவுல எல்லாருமே தன் தான் வாழ்வாதாரத்துக்காக எல்லா பக்கம் போறாங்க. அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. நம்ம இங்கதான் போறாங்கன்னு இல்லை, எல்லா நாடுகளுக்கும் போய் பணம் வேணும். அப்ப பணம் வேணுங்கிறதுக்காக எல்லாம் உலகம் சுத்தும் போது குலதெய்வம் விட்டு விடுகிறது. குலதெய்வமானது நம்ம என்ன பண்றோம், நம்ம எரியாம குலதெய்வத்தை விட்டு போடுறோம். அங்க போய் தங்கிக்கிறோம். அப்புறம் அங்கேயே வந்து நம்ம இருந்து அங்கேயே வாழ்க்கை முறைகள், வீடு வாசல் வசதிகளை பண்ணிட்டு ஏறக்குறைய தலைமுறை தலைமுறை அங்க இருக்கும்போது என்னன்னா அந்த உள்ளூரில் வந்து அந்த தெய்வம் வழிபட்ட குலதெய்வமானது விட்டு போயிடுது. இது ஒரு அடிப்படை விஷயம். அப்ப தெய்வ அருள் இருக்கணும், தெய்வம் விட்டு போயிடுது. ரெண்டாவது அந்த தர்ப்பணம் கொடுக்குற விஷயம் இது மேக்சிமம் இப்போ எல்லாமே காணாம போயிடுது, நிறைய விஷயங்கள் காணாம போயிடுது. அப்ப இதெல்லாம் என்னன்னா நம்ம வெற்றிக்கு வந்து விடக்கூடிய விஷயம். ரெண்டாவது என்னன்னா இளம் தலைமுறைகள் என்ன நிறைய வெறித்தனமா ஜோதிடத்துல இருக்கிறாங்க. ஜோதிட ஈடுபாடுகள், பரிகாரங்கள் எப்படி ஓடி ஜெயிக்கலாங்கிற விஷயத்துல நிறைய போறாங்க. நம்மிடம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு எல்லாம் அவங்க ஓடுறாங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு ஓடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம அதுக்கு ஏதோ ஒரு வழிகாமிங்க, நான் ஓடணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தர்றாங்க. எண் கணிதம், பெயர் மாற்றுறது, இது மாதிரி நிறைய விஷயங்களுக்காக அப்புறம் கோயில் போறது, குளத்து போறது, சாமி கும்பிடுறதெல்லாம் சொல்றாங்க. இப்போ என்னை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து ஜாதக அடிப்படையில் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் தான் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு வேலை செய்யற மாதிரி நான் நடைமுறை பார்த்துருக்கேன். அப்போ இது கூட குலதெய்வம் இருக்கணும். ரெண்டாவது ஜோதிடர்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் உபாசன தெய்வங்கள் ஏதாவது வச்சு அந்த உபாசன தெய்வங்களை வச்சுட்டு அப்புறம் அது மூலம் வழிபட்டு தான் சொல்லணும். அதே மாதிரி அவங்க ஜோசியர் சொன்னதை வந்து கேட்டவங்க யாரா இருந்தாலும், நாமளே ஜோசியராக இருந்தாலும் கூட ஒருவருக்கு கேட்டாங்கன்னா அவங்க என்ன பரிகாரம் சொன்னாங்களோ அது செய்யணும். செஞ்சா தான் பலன் கிடைக்க முடியும். நாம் வந்து செய்யறதுக்கு சங்கடப்பட்டு இல்லை அது பண்ண முடியல அப்படி அப்படி இல்லைன்னா பண்ணவே கூடாது. ஒன்றும் நம்பினா நம்பணும், இல்லைன்னு செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்கு. முழுசா நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பும்போது நிச்சயமா நீங்க உதாரணம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, குடும்பத்துல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்காக ஏற்கனவே வந்து ஒரு பரிகாரம் ஒன்று சொன்னேன், இந்த மறிக்குழுந்து பரிகாரம் சொன்னேன். அந்த மறிக்குழுந்து என்ன பண்ணணும், மாலை கட்டி முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை நீங்க போட்டா எந்த பிரச்சனையும் விலகிடும். மேக்சிமம் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இப்ப நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனை வேணாலும் வச்சுக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டையா இருக்கலாம், குழந்தைகள் பிரச்சனையா இருக்கலாம், இது மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் முருகனுக்கு வந்து காலை பொதுவாக வந்து பரிகாரங்கள் நீங்க வந்து காலையில வந்து ஒரு எட்டு மணிக்குள்ள பரிகாரம் பண்றதை வச்சுக்கோங்க. வழிபாடுகளை பொறுத்தளவு நம்ம எட்டு மணிக்கு பண்ணும்போது அந்த பரிகாரம் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு வேலை செய்யும், எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்ப பரிகாரம் போயிடணும். ஒரு சில இடங்கள் எல்லாம் பார்க்குற போது என்னன்னா காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு கோயிலுக்கு வந்து வழிபடக்கூடிய நிறைய பேர் உண்டு. வீட்லயும் வந்து என்ன பண்றாங்க, இந்த நேரத்துலயும் எந்திரிச்சு வழிபடக்கூடிய நிறைய நம்ம பார்க்கிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணா எட்டு ஒன்பது மணி ஆனாலும் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, கும்பிடக்கூடிய தன்மை மாறி போயிருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சிலர் இரவுல பண்றாங்க. அது அவங்கவுங்களும் அதாவது தெய்வத்தை கட்டாயம் பண்ணணும். மனசு எப்போ அமைதியா இருக்குதோ அப்போ பண்ணும்போது தான் அந்த பரிகாரங்கள் நம்மளுக்கு வேலை செய்ய முடியும், எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்ப நம்மளுக்கு என்னன்னா பொதுவாக ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிற போது நம்முடைய அனுபவத்தில் கிடைச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த ஜாதகத்தில் சர்ப்ப திரைகாணம் என்று உண்டு. சர்ப்ப திரைகாணம் என்று உண்டு. இப்ப இதுக்கு வந்து ஒரு பரிகாரம் வந்து நம்ம பார்த்தோம். நிறைய ஏறக்குறைய இதுல வந்து தொண்ணூறுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து அந்த பரிகாரத்தை நிறைய பேர்த்து சொல்லியிருக்கேன். இதுல போய் வழிபட்டவங்க நிறைய பேர் உண்டு. அதாவது வேலை ஒன்றும் நம்ம நம்ம தற்சமயத்தில் இருக்கிறது என்ன, ஒன்று திருமணம் திருமணம் ரெண்டாவது கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, அடுத்தது வேலை அமையாமல் இருக்கிறது. இப்போ நடைமுறையில் அதுதான் மெயினாக பிரச்சனை, அதுதான் ஓடிட்டு இருக்குது. வேலை அமையிறது இல்லை, நிறைய படிச்சிருந்தாலும் வேலை அமையிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இது என்ன அப்படிங்கிறது ஜாதக அடிப்படையில் பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம், எத்தனை எத்தனையோ பரிகாரங்களாம் பண்ணி பார்க்குறோம், ஹோமங்கள் வீட்டில் பண்ணுறோம். இது எல்லாமே வேலை செய்யக்கூடிய சக்தி தான், எல்லாமே வேலை செய்யும். நம்ம தாந்திரீக பரிகாரங்கள் வரும்போது நம்ம ஒரு சின்ன எளிமையான முறையில் பண்ணக்கூடிய வழிகளை நம்ம சொல்றோம். இப்போ ஹோமம் பண்ண எல்லாமே சக்தி வாய்ந்த. இப்போ நம்ம ஹோமம் பண்றது மோசம் இல்லை, ஹோமம் பண்ணும்போது அந்த வீட்டில் வந்து சகல தேவதைகளும் வர்றாங்க, அது ஒரு நிச்சயமான உண்மை. அப்போ ஒவ்வொரு ஹோமங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு அப்படிங்கிறது விஷயம் உண்டு. ஏன்னா யோமம்ங்கிறது யக்கம்ங்கிறது அந்த காலத்திலே ரிஷிகள் முனிவர்கள்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ண அது ஹோமங்க, அஸ்வமேத யாகம் தர்மர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புராணத்திலேயே பண்ணியிருக்காங்க. அதுபோல எத்தனையோ ஹோமங்கள் வேள்விகள்லாம் வந்து ஜெயிச்சவங்கெல்லாம் உண்டு, சாதனை புரிஞ்சவங்க உண்டு. இப்போ இந்த சர்வதேவதா ஹோமம்னு ஒன்று இருக்கு. அந்த சர்வதேவதா ஹோமம் எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய தன்மை பண்ணக்கூடிய அமைப்பு உள்ளது. அது ஒன்று ஹோமங்கள் உண்டு. அப்போ இது என்னன்னா இதுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுசா வந்து அந்த சாஸ்திரம் தெரிஞ்சிருந்தாலும் கூட நம்ம ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இதெல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா?
இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதக அடிப்படையில் வந்து பரிகாரத்துக்கு பரிகாரம் பார்ப்போம். இப்போ இந்த சர்ப்பத்திரைகானம்னு வந்து ஒரு அதுல வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அதோட திசா புத்தியில அடி வாங்கும். அது எந்த வீட்டுக்கு அந்த சர்ப்பத்திரைக்கானம் இருக்குதோ அந்த வீடானது பாதிக்கப்படும். எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீடானது பாதிக்கப்படும். அப்ப அஞ்சாம் வீடா இருந்ததுன்னா புத்திர பாக்கியத்தை பா புத்திர பாக்கியத்தை தடை பண்ணும். பூர்வ சொத்துக்களை அஞ்சுக்கு என்னென்ன விஷயம் இருக்குதோ தெய்வ சாநியத்தை தடை பண்ணும். இதெல்லாமே வந்து எந்த வீடு அந்த வீடா வருதோ, அந்த சர்ப்பத்திரைக்கானம் இருக்கிற வீடா வருதோ அது வீடு பாதிக்கும், நிச்சயமா பாதிக்கும். இதே ஏழாம் வீடா வந்து என்ன ஆகும்? திருமண தடைகள் உண்டாகும். நம்ம பார்த்துட்டே இருந்தா திருமண தடைகள் உண்டாகும். பத்தாம் வீடா இருந்து என்னன்னா தொழில் தடை உண்டாகும், தொழில் கிடைக்காது, வேலை கிடைக்காது. இந்த பரிகாரம் என்னன்னா, நமக்கு இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது வந்து கிரகங்கள் எல்லாமே வந்து என்னன்னா, இதுல உள்ள எந்த கிரகம் இருந்தாலும் கூட நாம் சொல்லக்கூடிய பரிகாரம் செஞ்சா நிச்சயமா நல்லா இருக்கும். உதாரணம் வந்து சர்ப்ப திரைக்காணம் என்றால் என்ன அப்படின்னா, திரைக்காணம் என்பது என்னன்னா, ஒரு ராசிங்கிறது முப்பது டிகிரி, முப்பது டிகிரிங்கிறது முதல் பத்து டிகிரி வந்து ஒண்ணு, ரெண்டாவது பத்து டிகிரி ரெண்டாவது திரைக்காணம், மூணாவது பத்து டிகிரி வந்து மூணாவது திரைக்காணம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு இது நம்ம எடுத்து வச்சிருக்காங்க, திரைக்காணத்துல எடுத்து வச்சிருக்காங்க. இருக்கட்டும். இந்த இந்த மூணு திரைக்காணத்திலையுமே பார்க்கும்போது என்னன்னா, இந்த கடைசி, அதாவது பத்து பத்து டிகிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒவ்வொரு வீட்லையுமே பத்து பத்து டிகிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கடகத்தில் கடைசி பத்து டிகிரி, இது கடகத்தில் கடைசி பத்து டிகிரி அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயில்ய ரெண்டு, ஆயில்ய மூணு, ஆயில்ய நாலு, இது வந்து சர்ப்ப திரைக்காணம் அமையும். நம்ம சொன்ன மாதிரி ஒரு வீட்டை பத்து பத்து டிகிரியா பிரிக்கிறது திரைக்காணம். இதுல வந்து கடகத்துல இருக்கிறது, தண்ணி ராசியில் இருக்கிறது. அதே மாதிரி விருச்சிகத்துல வரும்போது விசாக நாலு, அனுச ஒண்ணு, அனுச ரெண்டு, இந்த மூணு சேர்ந்து ஒரு பாதம்ங்கிறது மூணு மூணு இருபது, ஏறக்குறைய பத்து டிகிரி. நம்மளுக்கு மூணு சேர்ந்து போது பத்து டிகிரி. இந்த விருச்சிகத்தில் இருக்கிற ஒரு திரைக்காணம், அதாவது முதல் திரைக்காணம். அதே மாதிரி மீனத்தில் கடைசி திரைக்காணம். மீனத்தில் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரேவதி ரெண்டு, ரேவதி மூணு, ரேவதி நாலு, இது வந்து ஒரு சர்ப்ப திரைக்காணம். இதுல வந்து எந்த கிரகங்கள் மாட்டினாலும் அது வந்து வெற்றி பெறறதுக்கு தடையை பண்ணும். எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி வெற்றி பெற தடையை பண்ணும். திசை கொடுக்கக்கூடிய பலன்ல நம்மளுக்கு வரக்கூடிய பலன்கள் பூரா தட்டும். அப்ப சர்ப்பம் பாம்போட பிடியில் பிடிச்ச மாதிரிதான் அந்த கிரகங்கள் செயல்படாம போயிடும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்காங்க. ஸோ வந்து என்னன்னா, இதுக்கு என்னன்னா பாம்புக்கு எது எதுல விட்டோமோ அதில் தான் பிடிக்க முடியும் இல்லைங்களா? அப்ப வந்து என்ன பண்ணணும், அந்த பாம்புக்கு பிரச்சனையான ஸ்தலம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்குண்டான வழிபாடுகள் பண்ணணும். ரொம்ப தாந்திரிக பரிகாரம் தான், பெருசா செலவு பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை. இதற்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வளரு இதுல எந்த கிரகம் இருந்தாலும் வச்சுக்க, சந்திரனோ செவ்வாயோ சூரியனோ எந்த வீடை வேணாலும் வச்சுக்கோங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற போது பாதிக்கும். இப்போ உதாரணம் தனுசு லக்கணமா இருக்குது, நாலுல வந்து சர்ப்ப திரைக்கணத்துல ஏதாவது கிரகம் இருக்கு அப்படின்னா, அந்த அதாவது ரேவதி ரெண்டு, ரேவதி மூணு, ரேவதி நாலுதுன்னா அந்த வண்டி வாகனம் வீடு இதெல்லாம் செய்யறதுக்கு விடவே கூடாது.
இதே மிதுன லக்கணமா இருந்ததுன்னா பத்தாம் இடம் வந்து சர்ப்பத்திரைக்கணமா இருந்ததுன்னா தொழில் அமையற கூடவே கூடாது. அப்ப நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில் வந்து மன்னார் சாலைன்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கு. அதாவது கொச்சி ஆலப்புழை அதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர்ல மன்னார் சாலை அப்படின்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது. மன்னார் சாலை அங்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் பெற்ற ஒரு தெய்வம் தான் வந்து நாகராஜா. அற்புதமான ஆற்றல் பெற்ற தெய்வம் தான் நாகராஜா. கடல் ஓரத்தில் இருக்க, மேற்கு கடல் ஓரத்துல அழகா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுக்கலாம். இந்த ஸ்தலத்துக்கு போய் தான் வழிபாடு பண்ணணும். இந்த ஸ்தலத்துக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பெருசா ஒன்றும் கிடையாது. வயதளவு தீபம், வயதளவு தீபம் காலையில நாலரை மணிக்கு போயிடணும். இப்போ பர்டிகுலராக தோஷம் போனதுன்னா ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்ற நாள் காட்டிலும் போகிறவங்க என்ன பண்ணணும், முன்னத்த நாள் நைட்டே போய் அங்கே தங்கிக்கலாம். கோயிலுடைய லாட்ஜே இருக்குது, விடுதி இருக்குது, தங்கிக்கலாம். தங்கிட்டு காலையில் குளிச்சுட்டு நாலரை மணிக்கு அந்த நாகராஜாவுக்கு முன்னால் வட்டமாக வடிவமைக்கப்பட்ட வந்து தீப மேடை இருக்கும். வட்டமாக இருக்கும், தீப மேடை இருக்கும். ஏறக்குறைய ஒரு பத்தடி உயரம் இருக்கும். நாம் என்ன பண்ணணும், முதல் போனதும் என்ன பண்ணணும், நேரத்தில் போயிட்டோம்னா கூட்டம் இருக்காது. அப்போ அந்த கீழ் மேடையில் வந்து ஏதாவது விளக்குகள் இருந்தால், ஆல்ரெடி விளக்குகள் இருந்தால் எடுத்து சுத்தம் பண்ணி ஒரு பாலித்தீன் கவரில் போட்டுக்கணும். கோயிலுக்கு பொறுத்தளவு வந்து நம்மளுக்கு சுத்தம் தான் முக்கியம். அதே மாதிரி வந்து சாநித்தியம் வரணும்னா நாம் அங்கே தெய்வத்துக்கு கண்டு பயக்கணும். அந்த தெய்வத்தோட சக்தி வேலை செய்யுதுன்னு சொல்லி நம்மளுக்கு ரொம்ப பணிவாக இருந்தால் மட்டும்தான் அங்கே வேலை நடக்கும் தெய்வத்துக்கிட்ட. இல்லை அப்படின்னா நான் தான் கிங்கன்னா அங்கே தெய்வத்துக்கிட்ட நடக்காது. நீங்கள் எப்படி உன்ன ஒரு தெய்வம் வந்து இருக்குதோ அந்த இடத்துக்கு உள்ளன்போட போய் முதல்ல வந்து அந்த உங்கள் வயதளவு, யாரோட வயசு வேணாலும் சரி, ஒரு ஐம்பது வயசு ஆச்சுன்னா ஐம்பது விளக்கு, முப்பது வயசுனா முப்பது விளக்கு. அந்த முதல் மேடை கீழே நம்ம நேரத்தில் போயிட்டு கூட்டம் இருக்காது. அதில் வந்து முதல் மேடையில் நம்ம வச்சிடறோம். எத்தனை விளக்கு, அவங்களுக்கு என்ன வயது நடக்கிறதோ அந்த வயது விளக்கு, சரிங்களா? இப்போ முப்பதுனா முப்பது விளக்கு வச்சாச்சு. முப்பது விளக்கு வச்சுட்டு முதல்ல அகல் விளக்கு முதல்ல வீட்டில் சுத்தம் பண்ணி கொண்டு போயிடணும். அகல் விளக்கு, நல்லெண்ணெய், திரி இதெல்லாம் வீட்டிலேருந்தே கொண்டு, தீப்பெட்டி இதெல்லாமே வீட்டிலேருந்து கொண்டு போயிடணும். அங் அல்லது கடையில் வாங்கிக்கலாம். நம்ம வந்து கொண்டு போக வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. இங்கே பக்கத்தில் கடனெல்லாம் வாங்கினா பறிக்காது, சரிங்களா? ஸோ வந்து அங்கே போய் தீபம் வயதளவு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக நிச்சயம் வந்து வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய யோகங்கள் வெற்றிகள் பூராமே நடந்து இந்த கண்டிப்பாக வந்து தொழில் பொருளாதாரம் எந்தெந்த வீடுன்னு சொன்னால் அந்த வீடு பூரா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய ராஜநிலை அவர்களுக்கு மறுபடியும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.